கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ராஜாக்களின் இரண்டாம் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 17:39. உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தார். ஆமென். இஸ்ரவேலர் தாவீது வம்சத்தை விட்டு பிரிந்து நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமை ராஜாவாக்கினார்கள். அப்பொழுது யெரொபெயாம் இஸ்ரவேலை கர்த்தரை விட்டு பின்வாங்கவும் பெரிய பாவத்தை செய்யவும் பண்ணினான். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோடே உடன்படிக்கை பண்ணி இவர்களுக்கு கற்பித்தது என்னவென்றால், நீங்கள் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் அவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்களுக்கு பலியிடாமலும் உங்களை மகா வல்லமையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எகிப்து தேசத்தில் இருந்து வரப்பண்ணின கர்த்தருக்கே பயந்து அவரையே பணிந்து அவருக்கே பலியிட்டு அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு கவனமாய் இருந்து அந்நிய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள். நான் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையை நீங்கள் மறவாமலும் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக. அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனாலும் அவர்கள் செவி கொடாமல் தங்கள் முந்தின முறைமைகளின்படியே செய்தார்கள் என்பதை இந்த அதிகாரத்தில் நாம் வாசித்து அறிகிறோம்.
அதன் பிறகு ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய எசேக்கியா ராஜாவானான். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடி எல்லாம் கர்த்தரின் பார்வைக்குச் செம்மையானதை செய்தான். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்தது இல்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று என்பதை ராஜாக்களின் இரண்டாம் புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் வாசித்து அறிகிறோம். இன்றைய தியான வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் வார்த்தையை கவனியுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக. இஸ்ரவேலர் கர்த்தருக்கு பயந்து நடக்காததால் அசீரியா ராஜா அவர்களை ஆண்டு கொண்டு அடிமைப்படுத்தினான். ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடந்த எசேக்கியா போகிற இடமெல்லாம் அனுகூலம் அடைந்ததோடு அவன் அசீரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். கர்த்தர் அவனோடு இருந்தார். இன்று நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? அல்லது எவ்வளோ பெரிய பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாத்தினாரே அப்படிங்கிறதையெல்லாம் மறந்து போய் அவர் ஏற்கனவே நமக்கு இத்தனை உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரே என்பதையெல்லாம் மறந்து அந்நிய தேவர்களை ஆராதித்து கர்த்தரையே மறந்து நடந்து கொண்டிருந்த இஸ்ரவேலர்களைப் போல நாம் இருக்கிறோமா? ஏன்னா நம்ம கையில அற்புதமான வேத புத்தகத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அதுதான் அவர் சொல்லுகிற வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நாம் அனுதினமும் பயபக்தியோடு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா அப்படிங்கிறத நாம் இன்று நம்மை நாமே ஆராய்ந்து அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நம்மோடு பேசுகிறார். தொடர்ந்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போமா?
அன்று இஸ்ரவேல் தேச மக்கள் தேவனை விட்டு புறம்பாக நின்று அந்நிய தேவர்களை வழிபட்டதால் அசீரியா ராஜாவினால் அடிமை வாழ்வு வாழ்ந்தார்கள். அவர்கள் திரும்பவும் அவர்களுடைய உண்மையான தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவதற்கும் அவருடைய கட்டளைகளை பின்பற்றுவதற்கும் அழைக்கப்பட்டார்கள். அவர்களை சுற்றியுள்ள சத்துருக்கள் அவர்களை அடிமைப்படுத்தினாலும் அவர்கள் தேவனின் வழியில் நடந்து அவரை மட்டுமே நம்பியிருப்பார்கள் என்றால் தேவன் அவர்களை எதிரிகளிடம் இருந்து விடுவித்து காத்து ரட்சித்திருப்பார். இதை ஒத்துக்கிறீங்களா? இங்கு கர்த்தருக்கு பயந்து நடங்கள் என்று சொல்லுவது அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரது சட்டங்களையும் கட்டளைகளையும் மதிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது நம்முடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும், அதாவது ஆவிக்குரிய சத்துருவாகிய சாத்தானின் கைக்கும் உலக பிரகாரமான நம்முடைய சத்துருக்களின் கைக்கும் நம்மை விலக்கி காப்பார் என்று இன்றைய தியான வசனம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. நாம் தேவனையே சார்ந்து அவரையே நம்பி அவரது வழிகளில் நடந்து சென்றால் அவர் நம்மை காப்பாற்றி நாம் சந்திக்கும் சவால்களில் இருந்து நம்மை பாதுகாப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள். இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்று எப்பொழுது இஸ்ரவேலர்கள் கர்த்தரையே சார்ந்து அவரை உறுதியாக பற்றி கொண்டார்களோ அப்பொழுதே தேவன் அவர்களை காத்து ரட்சித்தார் என்பதை நாம் வேதத்தில் தொடர்ந்து வாசித்து அறிகிறோம், இல்லைங்களா? நாமும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இதுவரையிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமலும் அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமலும் இருந்திருப்போமே ஆனால் இன்றே மனம் வருந்தி அவர் பாதம் அமர்ந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று அவர் கரத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுப்போமா?
நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று அனுதினமும் அவரது பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அவரே நம்மை எல்லா சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.